ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு பிளான்ட்டை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன பிளான்ட்டு, அது நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றது இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா tea tree அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு நல்ல பிளான்ட் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து மினிமமாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்டை நம்ம எப்படி க்ரோத் பண்ணுறது, ஸோ இந்த பிளான்ட் எப்படியான நம்ம நம்ம வாங்கிட்டு எப்படி ஈஸியான முறையில் க்ரோத் பண்ணுறது, நம்ம எப்படி வளர்த்தோம், ஸோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி இந்த பதிவு மூலிமா நீங்கள் ரொம்ப எளிமையான முறையிலே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பூனாவிலேருந்து உற்பத்தி செய்யப்பட்டு நெட் பாட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டில் உற்பத்தி செஞ்சு நமக்கு ஒரு ஸ்மால் பிளான்ட்டாக கொடுப்பாங்க. அந்த பிளான்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பிளான்ட்டை வாங்கிட்டு அது செமி ஷேடில் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பேக்கில் போட்டு வளர்த்து அதுக்கப்புறம் நம்ம பெரிய பேக்கில் போட்டு வளர்த்து கொடுப்போம். இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பிளான்ட்டுடைய சைஸ் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. மோஸ்ட்லி டூ ஃபீட்டே இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிளான்ட்டை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான முறையில் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த டீ ட்ரீன்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இந்த செடி வளர்க்குறதுக்கு எந்த சைஸ் க்ரோ பேக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு என்ற க்ரோ பேக் வந்து உங்களுக்கு கரெக்டாக சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையிலையும் வளர்க்கலாம். ஓகேங்களா? இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் வந்து நிறைய விதமான நிறைய விதமான மருத்துவ குணங்கள் இருக்கிறனால நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்க்கறதுக்குன்னா எப்படி இருக்குன்னா பார்க்கறதுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியும் இந்த தூஜா மாதிரியும் தான் இருக்கும். ஆனால் ரொம்ப எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிடலாம். அதனுடைய இலையினுடைய லாஸ்ட் பகுதியில் லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். அதை பார்த்து நம்ம ஈஸியாக இந்த இந்த ட்ரீ தான் வந்து tea tree அப்படின்றத நம்ம எளிமையான முறையில் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஓகேங்களா? ட்ரீ ட்ரீலேருந்து கிடைக்கக்கூடியது வந்து என்ன விதமான நன்மைகளை வந்து நம்ம அதில் நம்ம கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தெரிஞ்சுக்கின வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முடி வளர்ச்சிக்காக அதிகமாக வந்து பயன்படுத்துறது, இதனுடைய இலைகளை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அந்த முடி வளர்ச்சிக்காக ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த செடி வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதை எந்த அளவுக்கு டைல்யூட் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே கேட்டுட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து இது கூட நம்ம தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்ல எண்ணெயோ நம்ம மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். One is to ten, one is to twelve இந்த மாதிரியான ரேஷியோவில் தான் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்ட் நீங்கள் tea tree oil எடுத்திங்கன்னா டென் பர்சன்ட் இல்லைனா டுவெல் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட்டோ இல்லை நல்லெண்ணெயோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன மாதிரியான நன்மைன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சளிக்கு மருந்தாகவுமே பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம நம்மளுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய கரும்புள்ளியை மறையிறதுக்குமே இது ரொம்பவே நல்லா இருக்கதா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மனமுள்ள ஒரு செடிங்க. ஓகேங்களா? அரோமேட்டிக்குன்னு சொன்னாலே மனம் சொல்லுவாங்க. இது அந்த அளவுக்கு ஒரு மனம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ரொம்ப மனமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு மீடியமாக ஸ்மெல் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுடைய ஹேரில் ஹேரை வந்து நல்லா பொலிவாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. நம்ம பேன் தொல்லையிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேரில் இருக்கக்கூடிய பொடுதலையை போக்குறதுக்குமே ஒரு சிறந்த ஒரு ஆயிலாக இது ரொம்பவே யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம ஒரு நாள்லேயே யூஸ் பண்ணால் நமக்கு இந்த ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. இதை நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது தான் இதனுடைய ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஆயிலை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. நிறைய பேருடைய முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா முகமே சகிக்க முடியாது அந்த அளவுக்கு அந்த மூஞ்சில் அந்தளவுக்கு ஆயில் இருக்கும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறதா இந்த இந்த செடி பயன்படுறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த செடியை நீங்கள் வாங்கி ரொம்ப எளிமையான முறையிலே உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். சார் நம்ம க்ரோ பேக்கில் தான் வளர்க்கணுமா இல்லை தரைப்பகுதியில் வளர்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. உங்கள் வீட்டில் ஸ்பேஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வளர்க்கலாம். இந்த ட்ரீ வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு அடி அளவுக்கு வளரக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு செடி தான். நீங்கள் ரொம்ப ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்குறது ரொம்ப சிறந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து க்ரோ பேக்கில் வளங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? பிளான்ட்டுடைய குவாலிட்டி பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ ஒவ்வொரு பிளான்ட்டுமே நம்ம வந்து வீடியோவில் பார்க்குற மாதிரி தான் நம்ம பிளான்ட் கொடுப்போம். நிறைய பேர் ஃபோட்டோஸ் கேட்டாங்க. ஸோ அதுக்காக தான் சரி வீடியோவே அப்லோட் பண்ணிடலாமே அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு வீடியோவே அப்லோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பார்த்து ரொம்ப எளிமையான முறையில் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது மினிமம் குவான்டிட்டியாக தான் இருக்குது. யார் முன்னாடி ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிளான்ட்ஸு ப்ரொவைட் பண்ணலாங்க. மருத்துவ குணங்களுள்ள செடிகள்னு பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம நர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு வெரைட்டிஸ்க்குள்ளே எதிர்பார்க்கலாங்க. நானும் ஒவ்வொரு வெரைட்டிஸாக தேடி போயிட்டு தான் இருக்கேன். கிடைக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே வந்து அப்கமிங்ஸ் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுவேன். நிறைய பேருக்கு நிறைய விதமான மருத்துவ குணமுள்ள பிளான்ட்டு தான் தேவைப்படுது. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய தேவையை எல்லாமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பூர்த்தி பண்ண முடியும். சரிங்களா? நம்மளை நம்பி வரவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுதோ அது நாம் திரும்ப கொடுத்து நம்பிக்கையை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன்.
தேவைப்படுறவங்க நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருடைய மெசேஜுமே நோட் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை எப்போ கிடைக்குமோ அப்போ அப்கமிங்கில் வீடியோ போடுவோம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு நாங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட சார் இந்த பிளான்ட் வந்திருக்கு, ஸோ உங்களுக்கு வாண்டட் இருக்கா அப்படின்றதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரியான கண்டினியூஸாக நம்ம மெடிசன் பிளான்ட்டை பற்றி பேசலாம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பிளான்ட் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலுமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி உங்களுடைய வளர்ப்பு முறை எப்படி இருக்குது, எந்த மாதிரியான ஸ்டேஜில் வச்சுருக்கீங்கன்றது சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.